ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் ஹீரோ அர்ஜுன் மாயாவை எப்படியாவது சமாதானப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொக்கை எடுத்துக்கிட்டு போகிறாரு. மாயாவை ஆஃபீஸில் பார்த்து ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் கூட மாயா ஹீரோவை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் ஹீரோ வந்து மாயாவை பார்த்து பேசலான்னு போகும்போது மீட்டிங் இருக்குன்னு மற்றதை பற்றி பேசுகிறாங்க, அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஹீரோவை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி ஃபோன்லேயாவது பேசலாம் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாரு மாயாவுக்கு. ஆனால் மாயா அந்த ஃபோன் எடுத்து கூட கட் பண்ணிவிட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. சரி பாத்ரூம் போயாவது நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஹீரோ பாத்ரூம்க்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு மாயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கும் ஒரு பயம் இருக்கும், காக்ரோச்னா பயம், பேய்னா பயம், அந்த மாதிரி உனக்கு ஒரு பயம் இருக்குது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது மாயா ஒன்றே சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் ஒரு பயமே இல்லையே அப்படிங்கும்போது ஹீரோ அர்ஜுன் சொல்கிறாரு, நான் பார்த்தது ஒரு சாதாரண பொண்ணு, அந்த லிஃப்ட்டில் ஒரு சாதாரண பொண்ணை தான் நான் பார்த்தேன். நீ வேணால் ஆஃபீஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படலாம், ஆனால் நீயும் ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. உடனே மாயா கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பும்போது ஹீரோ அர்ஜுன் மாயா கையை பிடிச்சிடுறாரு. மாயாக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. உடனே ஹீரோ அர்ஜுன் சொல்கிறாரு, இந்த காக்ரோச் பேய் இது என்னோட பயம், இது எங்கேயும் வெளியில் போகாது, அதே மாதிரி உன்னோட பயத்தை பற்றியும் நான் யார்ட்டையும் வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் மாயா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஹீரோட ஃப்ரெண்ட் சாந்தி மாயா கிட்ட சாரி கேட்டியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை நான் கேட்கல அப்படிங்கும் அந்த இடத்துக்கு சாந்தியே வந்துடுறாங்க. ஏய் நீ எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் உனக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் கொடுத்தேன், நீ சொல்லலை, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட கேபினில் போய் உட்காடுறாங்க. அர்ஜுனுக்கு ஒரே பயமாக போயிடுது, இவ ஏதாவது சொல்லி வச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனும் மே ஐ கமின், என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேபினுக்கு அர்ஜுனும் வந்துடுறாரு. உடனே ஹீரோ அர்ஜுன் மாயாவை பார்த்து, இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். மாயா சரி சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அர்ஜுனுக்கு சாந்தியை தெரியாதுங்கிற மாதிரியே மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி மூணாவது ஆள் இருக்கும்போது எப்படி பேசுறது அப்படின்னு கேட்கும். மாயா ஒன்றே இவன் எப்போதும் இப்படித்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டை பார்த்து கேட்குறாங்க. உடனே ரெண்டு பேருமே பேந்த பேந்த முழிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவளுக்காக தானே நீ அன்னைக்கு மாடலையே அடிச்ச அப்படின்ட்டு மாயா கேட்கும்போது ஆமான்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்ட் சாந்தி ஒத்துக்கிறாங்க. அதனால அர்ஜுனும் ஒத்துக்கிறாரு. உங்கள் ரெண்டு பேருக்கும் எத்தனை நாளாக பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்கும்போது, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஹீரோ ஃப்ரெண்ட் சாந்தி சொல்கிறாங்க. உடனே உங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் என்னோட ஆஃபீஸை பாதிக்கக்கூடாது, என்னோட வேலையை பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை பாதிக்கவே பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறது, கேன்டீனில் போய் ஒன்றா சாப்பிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் மாயாவும் ஒரு சைடு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க அம்மா வந்து மாயாக்காக ஸ்பெஷலாக டின்னர்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டெல்லாம் மியூசிக்கெல்லாம் வச்சிட்ருக்காங்க. அர்ஜுன் பேசினதே நினச்சிக்கிட்டு வந்துட்டுருக்க மாயா அதை கண்டுக்கவே இல்லை. அப்புறம் மாயோட அம்மா வந்து, உனக்காக நான் இவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நீ என்ன இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஓ சாரிம்மா நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. அப்புறம் மாயா அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு என்ன ஸ்பெஷல், ஏன் இது திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது தான் நமக்கே ஒரு விஷயம் தெரியுது, மாயாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அர்ஜுனும் அவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மாயாவை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொக்கே கேக் பலூன் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. மாயா வீட்டுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் செக்யூரிட்டிகிட்ட கேட்கும்போது செக்யூரிட்டி மாயா வீட்டில் விடவே மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி மேடம் திட்டுவாங்க, நீங்கள் வெளியில் போ அப்படின்றாங்க. அங்கே காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது.
யாருன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது வெளியில் ஒரு கேக் தெரியுது. உடனே மாயா யார் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. அவங்க அப்பா வந்து நிற்கிறாரு. அதை பார்த்தா மாயா ரொம்ப பயந்து போயிட்டு கீழெல்லாம் விழுந்து பின்னாடி பின்னாடி நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. மாயாவோட அம்மா வந்து ஏங்க நீங்கள் வராதிங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் பாட்டு திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்காரு. மாயா பயந்து பயந்து போகிறாங்க. அப்புறம் ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் மாயாவோட அப்பா கேட்கவே இல்லை. மாயாவுக்கு பர்த்டே விஷ் இன்றைக்கி நான் பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நின்றுட்டு இருக்காரு. மாயா அவர் அப்பா போயிட்டாரான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்குறாங்க ஓட்ட வழியாக. அவங்க அப்பா வந்து நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், என்னோட மாயா பேபி ஒளிஞ்சி ஒளிஞ்சி விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி மாயா அப்பா வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா எப்போதும் போல் பயந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அர்ஜுன் வேற வீட்டுக்கு போகலான்னு பார்த்தாரு இல்லையா, செக்யூரிட்டி தான் துரத்தி விட்டுட்டாரு. ஸோ அர்ஜுன் வந்து மாயாவுக்கு அந்த பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ண முடியல. அந்த பலூனில் வந்து ஸ்மைலி மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பாரு, அதை அப்படியே பறக்க விட்டுறாரு. அது ஸ்ட்ரைட்டாக போய் மாயாவோட ஜன்னலில் போய் நிற்கிது. மாயாவோட அப்பா அந்த டேவை ஸ்பாயில் பண்ணது நினச்சி அவங்க அம்மா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அப்போ வந்து ஒரு குரல் கேட்குது, ஹாப்பி பர்த்டே டு மீ அப்படின்னு சொல்லிட்டு. யார் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அம்மா போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல மாயா தான் தனக்கு தானே ஹாப்பி பர்த்டே பாடிக்கிட்டு கேக் வெட்டி கொண்டாடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அர்ஜுனும் அவங்க ஃப்ரெண்டும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனோட அம்மாக்கும் பர்த்டே தான் போல். எனக்கு பர்த்டேன்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சிரிச்சுட்டு கேட்கும்போது ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் மறந்து போயிட்டாங்க. அவங்க ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு போய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாயாக்கு வாங்கி வச்ச கேக்கில் மாயா அப்படிங்கிற அந்த லெட்டரில் ஒய்யை மட்டும் எடுத்துகிட்டு மான் போட்டு அந்த கேக்கை அவங்களுக்கே கொடுத்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அவங்க வீட்டில் எல்லாரும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாயா அங்கே தனியாக செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கணும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவும் உங்களுக்கு வரும். Bye friends.